அண்ணாச்சி. எங்க MKR பாருங்க. ஆத்தா I love you teacher. ஏங்க கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி,
ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி?
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி?
நாடகம் பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்தும் பார்க்க சுத்து வட்டாரத்திலிருந்து கூத்து பார்க்க வந்திருக்குங்க அண்ணாச்சி.
ஏ கூத்து பார்க்க, கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, போறா
நாடகம் பார்க்க கூட்டி இருக்கிற அத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூட்டி இருக்கிற அத்தாக்கா, சோத்துல தண்ணிய ஊத்திருக்கிற அத்தாக்கா, ஏ குத்து பார்க்க
நீ கூத்து பார்க்க
கூத்து பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி, என் நாடகமும் நல்லபடியா ஆரம்பிச்சாச்சு.
போறா ஆச்சி.
போதும்டா, அவ்வளோதான்டா, 4 வரி தான்டா. எவன்டா இடியப்பம்? இடியப்பெல்லாம் சிலிண்டர் ஆஃப் பண்ணுறா. இந்த ஜெயிலில் இருக்க உண்மையிலே நிற்கிற ஆளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. என்ன செய்ய, இடம் இல்லையே, என்னை கோத்தாங்கமான வைவியே, இவன் நாடகத்தை பார்க்க வந்து இடம் இல்லை என்ன என்னை பார்க்கத்தானா? அப்போ கப்ளிங் வேணாமா? நன்றி நன்றி. நீங்கள்லாம் சிரிச்சுக்கிட்டே 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கான், எந்த குறையும் உங்களுக்கெல்லாம் வராது. கருப்பேன் காப்பாத்தாரேன். அண்ணே வணக்கண்ணே. அப்படியே அதே ராமன் அப்படியே இருக்கே அண்ணே, நீ நல்லா இருந்தே, 100 வருஷத்துக்கு நல்லா இருந்தே. எக்கோ வைக்கிறியா? எந்த சுச்சின்னு பார்த்து வைனே. அல்ல அல்ல அல்ல, அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி
வெள்ளைய கவுண்டப்பட்டி
வெள்ளைய கவுண்டப்பட்டி
அருமை நல்ல சபை வணங்கி
அருமை நல்ல சபை வணங்கி
வெள்ளைய கவுண்டப்பட்டி கிராமத்திலே என் கட்டட கட்டழகி
வெள்ளைய கவுண்டப்பட்டி கிராமத்துல என் கட்டழ கட்டழகி
நமக்கு பட்டவன் குடியிருக்காரு குங்கும பொட்டழகி, நமக்கு பட்டவன் குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அவோய்
அன்னை தந்தை தான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி, அருமை சபையோர் வணங்கி வெள்ளையங்கவுண்டம் கிராமத்திலே கட்டண கட்டழகி நமக்கு கிராமத்துல கட்டழகி நமக்கு பட்டவே குடி இருக்காரு குங்கும புட்டழகி போடுறா.
அருள்வாக்கு சொல்லி வச்சா பட்டவா சொல்வாக்கு தப்பாது, இந்த சாமி சொன்ன சொல்லும் மாறாது,
அருவாக்கு சொல்லி வச்சா பட்டவே இந்த சாமி சொல்வாக்கு மாறாது, சொல்வாக்கு தப்பாது.
சொன்ன சொல்லும் மாறாது. வெள்ளைய கவுண்ட பற்றி பொல்லா போய சாமிடா, எங்க பாட்டைங்க ஆண்ட சாமி, என் ஐயனாரு எத்தினி.
ஏலோ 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 மாமா ஏலோ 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 மாமா ஏலோ.
அஞ்சு சட பரசி வர ஏ பட்டவா உனக்கு அழகு சட தோரணையிட வாடா டேய்.
அஞ்சு சட மனசி வர பட்டவா உனக்கு அழகு சட தோரணமிட.
கெட்டவரம் தந்துருமா சாமி, கெட்டவரம் தந்துருமா பட்டவா சாமி.
கேட்டவரம் தந்துடுவா பட்டவா என் சாமி. ஏலோ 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 மாமா ஏலோ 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 மாமா ஏலோ.
அழுயர விச்சனுமா மலையாள நாட்டுல பேரு சொல்ல பிள்ளை இல்லடா.
கருப்பு கூட வரா
அங்க வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியல. ஓட்டி விட்டான் தண்ணியில மலாட்டாத்து தண்ணியில வந்து உனக்கு 18ஆம் படியான பேர் உண்டு. ஆளுயர விச்சருவா கருப்பு
ஆளு என வீச்சருவா. ஏ கருப்பு கூட வாடா. மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியலடா, வாடா ஆத்து தண்ணியில கலந்து வாடா.
ஆளுயர விச்சருவா அசையாத முடியாருவா வெள்ளி நல்ல முடியருவா.
ஆளு இரவி சருவா அசையாது புடியருவா, வெள்ளி நல்ல அசையாது ஏ கருப்பு புடியருவா.
கெட்டவரம் தந்துருமா ஐயாமே,
கேட்டவர நந்தினவா என் ஜாமி.
கெட்டவரம் தந்துருமா 18ஆம் அந்த 18 படிதாண்டா எனக்கு குலசாமி.
ஏலோ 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 மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ஒரு ரெண்டு உள்ள வெள்ளைய கவுண்ட பற்றி தாய் உள்ளையா இந்த பட்டவன கும்போட
ஊரு திரண்டுச்சு இந்த வெள்ளையன் கவுண்டம்பட்டி கிராமம் தாயும் பிள்ளையாண்டு பட்டவன கும்பிடு ஒத்துமையாயிருச்சு.
ஒரு ரெண்டு ஆயிருச்சு ஒத்துமையாயிருச்சு நாடு ரெண்டு ராஜாக்கா
போடுறா. ஏய் நாடு ரெண்டுருச்சு ராசா.
நாடு ரெண்டு மாமா நாடகத்தை பார்க்க தனையலாம் மாமா.
போடுறா. நாடகத்தை பார்க்க தனா ஏல நம்மம்மா
எல்லோ
ஏலோ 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 மாமா ஏலோ ஏலோ மாமா ஏலோ.
எல்லோ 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 மாமா எல்லோ.
கருப்பு கூட வாடா. கைதட்டாள் கூட நல்லா இருப்பேன். கைதட்டலாம் எல்லாருமே. சாமி கைதட்டாள் என்ன சாமி பாட்டு படித்தாலும் இடியப்பம்ன்றேன் காலி போயில. என்னப்பா இடம் இல்லையானே, உள்ளே கூட ஒரு ரவுண்டு போயிட்டு வா. ஏன் அப்பயே வரணும்? 7 மணிக்கெலாம் வந்தால் தான் இடம் பிடிக்க முடியும். ஓசி வண்டியில் தானே வந்தேன். இந்த மூஞ்சி தெரியுதே கரெக்டாக.
பேரன்பு கொண்டு எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த MKR
எங்கள் அண்ணன் தம்பிகிட்ட பட்ட கடனை ஈடு செய்ய முடியாது. இதான் உண்மை. பாசங்களை காட்டி வீர நிறந்த ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து உலக நாட்டுக்கு பயங்காட்டின என் வீர தமிழர்களே, கர்ணனுடைய வாரிசாக இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய அண்ணன் தம்பிகளே, கட்டண புருஷனை தினசரி மதிப்பு கொடுத்து கண்களாங்காம பார்த்து கொண்டிருக்கின்ற குக்கரிலே சமைத்து சிலிண்டரை ஆஃப் பண்ணாமல் நோத்தாங்குமாண்டு வந்து பொம்பளையால் சிரிப்பு வருமே. 10 மாதம் சுமந்தது எங்கள் அப்பத்தா காலம். இன்னைக்கு 7 மாதத்தில் பிள்ளையை தூக்கி போடுறாங்க, மருதமணி மாதிரி கிடக்கேன். வந்தேன் பிரசவம் பார்த்தேன். அதே அந்த சத்தம் வரையாம. அன்னை திரசாரத்தில் அமர்ந்திருக்கின்ற என் அன்பு தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் நல்லா 100 ஆண்டு காலம் இந்த பட்டவனுடைய அருளும் அந்த கலிஜரி காளிமுனியன் 18ஆம் படியான் தூண்டி கருப்பு அத்தனை சாமி அருளோடு நோய் நொடி இல்லாமல் யார்கிட்டையும் கடன் பெறாம நீங்கள் 100 ஆண்டு காலம் வாழ்க வாழ்க என்ற தெய்வத்தை வணங்கி இரவு வணக்கத்தை செலுத்துகிறேன். MKR வணக்கம்.
இங்கே இருக்க ஆளுதான் தமிழ்நாடு, அங்கிட்டு ஒரிசாவாப்பா. கைதட்டம். தமிழனுக்கு தமிழே ஆதரவு கொடுத்தா தமிழன் பொழப்பேன். தமிழனுக்கு தமிழன் தானடா காசு வெட்டி போடுறேன், ஜெய்வனை வைக்கிறேன். எப்படி அதில் வச்சாலுதான் அவர். அந்த காலத்திலே பெரியவர்கள் வாழ்ந்த காலம் அந்த காலம். செய்தி வீடியோ குடித்தா கூட ஒழிச்சிட்டு குடித்தேன். இன்னைக்கு பெத்த தகப்பன் நின்றுக்கிட்டு இருக்கேன், பிள்ளை கட்டிங்க்கு ஊறுகாய் கேட்குறேன். ஊறுகாயை கையில் வச்சுக்கப்பா உமட்டும் நக்கிக்கிறேன்.
விதி
காலங்கள் மாறிக்கிருச்சு. ஒரு சில ஆள் சொல்கிறாங்க, கலையில் உள்ளவங்க சொல்லை கேட்டு பிள்ளைகள் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்று. கிடையாது. சினிமா கெடுக்கவில்லை. நாடக கலையோ தமிழ்நாட்டில் உள்ள கலையோ குழந்தைகளை படிப்பையும் சிந்தனையும் கெடுக்கவில்லை. கெடுப்பதே பெத்த தாய் தகப்பன் தான். இதுதான் உண்மை. பெத்த பிள்ளைய வரும்போது நீ என்ன பூனா ஜூனான்னு பேசுற? ஆமாம், அந்த பையன் மைனே இந்த பையனை மையன் பேசும்போது அப்போ அந்த பிள்ளை மசுறு மாதிரி தானே வளருவேன். கலை கிடையாது. நீ கைபேசியை கெடுத்து போகிறேன் எல்லாத்தையும் நீ சொல்கிறேன். எல்லார் கையிலும் செல்லு இருக்குல்ல. அந்த காலத்தில் செல்லு இல்லாமல் எப்படி வாழ்ந்தாங்க? அந்த காலத்தில் புனிதமாக லவ் பண்ணாங்க. லவ்வருக்கு வந்து காதல லெட்ரு போடுவேன், எப்படி இருக்கின்றாய், உன் மசுறு எப்படி வளருது, ஆவாரம் குலையை அரைச்சி தேய், கம்மா கரம்பையை கரைச்சி தேய், நான் வருகிறேன் ட்ரில் போடன்னுவேன். உடனே சிரிச்சிருவீங்களே. இப்போ அப்படி கிடையாது. பரிச்சயம் போட்ட உடனே அந்த பிள்ளைய போய் வங்கொடுமை பண்ணி தாலி கட்டும் போது பார்த்தா நிற மாசமாக இருக்கு. உன்னோட அம்மாட்ட கேட்டேன், யார் இந்த வேலை பார்த்தது? அவர் தான் மருமையும் தான் சென்ட்ரிங் போட்டார், எங்கள் வீட்டுக்காரர் லேசாக கலவை போட்டார், நான் தான் தூக்கி கொடுத்தேன்றது. ஏன் அப்படி பண்ணேன்? ரெண்டு செலவும் ஒரே செலவாக முடியட்டு முடியுதே அப்படி பண்ணோம். இது ஒன்று தானான்ட்டு ஏற்கனவே மூத்த பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்கான். அப்போ அதுக்கு முன்னாடி டொங்காசு போட்டிருக்காங்க. காலங்கள் கெட்டு போய் கிடக்கு. அதே மாதிரி எந்த பிள்ளைய விரும்புறியோ கல்யாணம் பண்ணி பெத்ததாய சந்தோஷமோட வாழுங்க. யாருக்கும் பொண்ணு கிடைக்கலன்னு புறக்குறை தேடுறதோ அப்பனை போட்டு நோண்டுறதோ அதெல்லாம் செய்யக்கூடாது. பொண்ணு கிடைக்கல பூரா மண்டி ஓடுக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு
மண்டி ஓட்ட அப்படி என்னன்னே
செருப்படுத்த அடிச்சுக்கிறேன். ஆம்பளையா பிறந்தது நீ மூடு முண்டை. நீ ஏப்பா இங்கே உட்காந்துருக்க? என்ன பார்க்கறதுக்கு தானே இப்படி வந்து இப்படி உட்காந்து என்னத்தை சொல்லு? அதிக கூட்டம் இதுதான் உண்மையிலேயே. 21 வருஷமாக நாடகத்தில் உலகத்திலே நான் சம்பாதிச்ச ஒரே சொத்துனா எங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அத்தனை பேர். கேப்டன் விஜயகாந்த் ஐயா கோடிக்கணக்கில் சொத்துக்களை இழந்தார், எத்தனை பேர்த்த வாழ வைத்தார். அவரே தூக்கி மிதிச்ச அந்த தமிழ்நாடு இந்த கோமாளி பையன் MKR சேவை செஞ்சா என்னை தூக்கி கொண்டாட போதா? கிடையாது. பிறவி என்பது ஒரு தடவை. அதில் நீங்க எல்லாருமே தான் மட்டும்தான் பசியாரணும், தான் மட்டும்தான் இருப்பிடத்தில் இருக்கும் என்று நினைப்பவன் முட்டாள். தான் பசி போக மற்றவர்களை பசியை போக்கவன் தான் உண்மையிலே கேப்டன் விஜயகாந்த் ஐயா.
இந்த கைதட்டினால ஊரம் டெய்லி 10 பேத்துக்கு சோறு ஓரியாக்க கணேஜ் போல கட்டா மயிர் மாதிரி போயிட்டே இருப்பேன், தரமாட்டேன். பொம்பளை ஆளுக்கு ஒன்று சொல்கிறேன், கட்டின புருஷன்தான் உங்களுக்கு சாமி. நீங்கள் லேசாக நினைக்கிறீங்க, புருஷன் தண்ணியை போட்டு வர்றாரே, நம்மளை வயிறாரே அடிக்கிறாருன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அடித்தாலும் உங்களை விட்டு எங்கும் போகாதவன் தான் இந்த ஆம்பளை. அதான் ஆம்பளை. நீங்கள் இருக்க ஆள் ரொம்ப வாழ்க்கையில் அடிபட்டிருப்பியோ, எது சொன்னாலும் கைதட்டுற மற்ற ஆளு ஊரை என்ன சேட்டு மைங்களா என்னன்னு தெரியல. எங்கள் அப்பத்தா பட்டுக்கிழவி 11 உள்ள வந்துச்சு, 11 உள்ள வந்துச்சான்.
இதே வேலையா இருந்திருப்பாங்களாண்ணே.
அப்போ எங்கள் ஐயாட்ட கூப்பிட்டு எதுக்கு 11 உள்ள வந்து அது கருப்பு பைய சீரழிச்சிருக்குன்னு கேட்டேன். அப்போ ஐயா சொன்னார், அந்த காலத்தில் 100 நாள் வேலை இல்லை, பொழுதுபோக்குறதுக்கு உங்கள் அப்பத்தா தாண்டா 100 நாள் வேலை. இன்னைக்கு அட்டையை பதிக்கிறியா, அன்னைக்கு நான் கொண்டு வந்து கொட்டையை பதிஞ்சேன்ட்டேன்.
என்ன சாயங்காலம் காலைல 2 வேளையும் பதிவாகலானே.
அங்கே தான் படுத்திருக்கேன் தலானியை வச்சு. அப்போ பிரசவம் பார்த்தது யாரு? MBBS படித்த டாக்டரா? கிடையாது. மாட்டு வண்டியில் தூக்கிட்டு போகிறாங்க. பார்த்தா அந்த பிள்ளை பார்க்குற ஒம்பளை 1 டன்னு இருக்கும், இந்த தண்டியாக கிடக்கும், கட்லா மீன் மாதிரி மண்டிக்குள்ள. மாடு சாணி ஓடும், மாடு ஏத்தத்தில் ஏறாது. எங்கே ஓர நெளிக்கிற ஏறு கண்டாரில் எங்கே ஓர மாடு மாலை தூக்கிட்டு மங்கு மங்குன்னு போகும். பிள்ளைய பற்றி தூக்கிட்டு வர்றாங்க. பிள்ளை பார்த்தா 90 கிலோ இருப்பேன், இந்த தண்டி. அப்பயே முழிச்சானா மாடுகள்லாம் மிரண்டு சாணியை போட்டு ஓடும். இப்போ பிள்ளைய தூக்கிட்டு வருது, இந்த மணி பிரசில் வச்சு கொண்டு வருது. மயம் எங்க திறக்குது. ஊரில் 4 பேர் முளைக்குச்சியில் அடிச்சு செத்து போனேன் பிள்ளைய பார்த்து. ஏன் ஆரோக்கியம் குறைஞ்சிருச்சு. அன்றைய காலத்திலே கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் அதுக்கு வெள்ளைப்பூடு குழம்பும் கருவாட்டு குழம்பும் நாட்டுக்கோழி அது இதுன்னு அடிச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு கர்ப்பமாக இருந்துட்டு பொண்டாட்டி போன் அடிக்குது, எங்கே இருக்கீங்க? நான் கைகாட்டியில் இருக்கேன். அப்படியே வரும்போது ஒரு பிரே ரைஸும் குக்குரே நக்குரே. யாரா சிரிச்சவன்? பள்ளிக்கூடத்தில் பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன். இப்படிதான் அதெல்லாம் பார்த்துட்டு போய் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கணும் தம்பி. நீங்கள்லாம் படிக்கணும். படித்து APJ Abdul Kalam ஐயா மாதிரி வரணும். நீங்கள்லாம் அப்துல் கலாம் ஐயா வந்து இந்த மேடையில் பேசினா கூட அவருக்கு 2 பேரும் வந்துருச்சு இடியப்பம்னு இருப்பேன். அவர் ஊரை எழுதி வச்சு செத்து போயிடுவார். ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன், இப்போ இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்துக்கெல்லாம் வழிகாட்டி யாருன்னா APJ Abdul Kalam ஐயா தான். நிறைய பேட்டியில் சொன்னா கேட்டா, ஏயா உங்களுக்கு அப்புறம் ஒரு வாரிசு வந்துச்சுன்னா இந்த நாட்டுக்கு எவ்வளோ வெண்கலத்தை கண்டுபிடிப்பாங்களே, உங்க பிள்ளைய அறிவு சார்ந்த பிள்ளைகளே உங்க பிள்ளைய பார்த்து வளருவாங்களே, ஏன் நீங்க கல்யாணம் பண்ணல? அப்ப அப்துல் கலாம் சொன்னார், அதற்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. இன்னைக்கு 17 வயசானவனே அவங்க அப்பனை திறன்றேன், அப்பா சீக்கிரம் கப்பலிங்க ரெடி பண்ணுப்பா. அவங்க அப்பா சொல்றாரு, அப்போ அப்பா இவன் தொடைய சொல்லியிருக்காரு, எனக்கு ஒரு சித்தியை ரெடி பண்ணுப்பா. நோத்தா வெள்ளி செவ்வாய் விரதம் இருந்துகிட்டு இருக்காரு. என்ன? அதனால ஒரு பாட்டை பாடுவோம். மொட்டையை அடிச்சிட்டியாப்பா? அப்படியே போ.
ஒண்ணுக்கு வந்துட்டு வா. இந்த ஊட உட்காந்த ஆளுக்கெல்லாம் ஒண்ணுக்கு நெருக்கு தானே, எப்படி போவ? பேம்பஸ் மாட்டிருக்கியா? அதுலேயே ஒண்ணுக்கு இருந்துட்டு போயிரு. எந்திரிச்சு போகும்போது சட சடன்னு வடிங்க அப்படியே கையில் இறக்கி விட்டுறாங்க. தென்பாண்டி முத்தம்பாண்டி வாழ்வாண்டி எத்தனை பாண்டி இருந்தாலும் யாருக்கும் தெரியல. எவகனே அப்துல் கலாம் ஐயா புகழை பாடும் இந்த இன்பம் எனக்கு புரியல. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேக்கரும்பா அப்துல் கலாம்.
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேக்கரும்பா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராம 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 நாடு நம்ம தேசபிதா ஏ அப்துல் கலாம்.
தென்பாண்டி நம்ம ராம ராம
அட கெச்சு கார்த்தி நல்லா இருக்கியாடா? நல்லா இருடா. அந்த தூண்டிகரம் உன்னை காப்பாத்துவா. ஏ எச்சு கார்த்தி கச்சு கார்த்தி வாழ்த்துக்கடா.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
அக்கி நீ சிறகடிச்சு, அக்கி நீ சிறகடிச்சு, அணு ஆற்றலையே உடைத்து காட்டி,
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி,
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாஜமிகு நம்மளா. எதம்பாண்டி ராம ராம ராமங்கிட்ட வெள்ள கேட்டு அப்துல் கலாம்ட்ட எவனை கேட்டு என்ன செஞ்சார்?
ராம ராம
நாட்டுக்கு பெருமை செஞ்சார். அவர் தான் அப்துல் கலாம். எப்படி வேணா பாடுவோம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் புத்துருக்கெல்லாம் சின்ன பயலுகள் சின்ன புத்துரு, பெரிய ஆளுகள் பெரிய புத்துரு என்று அழைக்கப்பட வேண்டும் தமிழ்நாட்டிலே. பள்ளி சொல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் புத்துருக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருப்பவரா.
கல்வி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. எதன் பாண்டி ராமனோடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேக்கரும்பா
ராமேஸ்வரம் படுத்திருப்பது
அப்துல் கலாம்.
அப்துல் கலாம் தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
எச் கார்த்தி.
விண் மீது கனகேறினா தமிழக மண் மீது புகழ்ந்து விண்ணா.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் அவர் படுத்திருப்பது அட பேக்கரும்பா.
கருமா
அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
வெள்ளைய கவுண்டம்பட்டி we Ezhumalai அவர்கள் குடும்பத்தார் சார்பாக நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லம் MKR அன்பாலயத்துக்காக ஒரு சிப்பம் அரிசியும் ரூபாய் 501 நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அந்த நல்ல இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. அந்த அண்ணன்ட்ட காசு வாங்கினேன், அதுக்கு ஆள் வச்சிருக்கேன். இங்கிருந்து அங்கே வர்றதுக்குள்ள. ஸ்ரீ வாழை பட்டத்தரசி அம்மன் அறக்கட்டளை நிர்வாகி கே அழகர்சாமி, அழகர் கோவில், கீரணிப்பட்டி ஊர் கோனார் தங்கராஜ், விஜயபுரம் ஊர் நாட்டாமை பழனியப்பன், ராஜபாட்டு நடிகர் முருகேசன், சோலையம்மாபட்டி சார்பாக ரூபாய் 150. நன்றி அண்ணே, நன்றி நன்றி நன்றி. லீவு லெட்டரா இல்லை தாசில்தார்ட்ட கொடுக்குற மனுவாடா? எங்கள் ஐயா வந்துட்டாரு. தேமுதிக இளைஞர்கள் அணி தலைவர் பாசத்துக்குரிய திரு ஆறுமுகம் ஏபி அம்மாவட்டி, ராஜா ஏபி அம்மாவட்டி, பெண்ணை படைக்காத பிரம்மனே பாட்டாடா. ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதையே அதுதானா, இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதையே அதுதானா, இது காதல் தெய்வீகம் அடப்போடா. 150 ரூபாய்க்கு அவ்வளோதான் படிக்கணும். சரி, அவருக்காக ஒரு வரி மட்டும். பெண்ணை படைக்காத பிரம்மனே பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காத பிரம்மனே பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமே, பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதையே அதுதான். அவ்வளவுதான்.